சூப்பர் ஹிட் பாடலில் எம்ஜிஆர் கண்டுபிடித்த தவறு, உடனே மாற்றிய கவிஞர். சுவாரஸ்ய சம்பவத்தை காணலாம். எம்ஜிஆர் பாடல்களில் ஆக்ஷன், சென்டிமெண்ட் பாடல்கள் எல்லாம் ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கும். அவர் நடிக்கும் படங்களில் பணியாற்றுகிற இசையமைப்பாளர், பாடலாசிரியர், இயக்குனர்கள், தயாரிப்பாளரின் பங்கு மிக முக்கியம் என்றாலும் எம்ஜிஆரும் அதற்கு முக்கிய காரணம். எம்ஜிஆரின் பாடல்களில் தத்துவங்கள், கருத்துக்கள் நிரம்பி வழியும். அந்த காலத்தில் வெளியான பாடல்களுக்கு இன்று வரை ரசிகர்கள் உள்ளனர். அது வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதாகவும் அமைந்திருப்பதாக ரசிகர்கள் கருதுகிறார்கள். எம்ஜிஆர் பாடல்களில் பாடலாசிரியர், கவிஞர் எழுதினாலும் அந்த கருத்துக்கள் அவர் ஏற்றுக்கொண்டால்தான் படத்தில் இடம்பெறுமாம். ஏனெனில் தவறான ஒரு கருத்து கூட மக்களை சென்றுவிடக்கூடாது என்பதை எம்ஜிஆர் கொள்கையாகவே வைத்திருந்தார். எம்ஜிஆர், மஞ்சுளா, லதா, எம்.என். நம்பியார் நடிப்பில் நீலகண்டன் இயக்கத்தில் 1975இல் நினைத்ததை முடிப்பவன் படம் வெளியானது. இப்படத்துக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்தார். இதில் ஒரு பாடல் எழுதுவதற்காக நீண்ட நாள் கழித்து கவிஞர் மருதகாசியை எம்ஜிஆர் அழைத்து வந்து கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் பாடல் எழுதி வாய்ப்பளித்துள்ளார். பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிடும், தன் வழியே போகிறவர் போகட்டுமே என கவிஞர் எழுதியிருந்தார். அவரை அழைத்த எம்ஜிஆர் அவரது வரிகளை சுட்டிக்காட்டி தன் வழியே ஏன் நல்வழியாக இருக்கக்கூடாது என்று கேட்டு அந்த வரிகளை மாற்றிவிடும்படி வலியுறுத்தினார். எம்ஜிஆர் கூறியபடி மருதகாசியும் அந்த வரிகளை மாற்றிக் கொடுத்து விட்டார். அதன்படி பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே என எழுதியிருந்தார். இதை படித்துவிட்டு எம்ஜிஆர் அவரை பாராட்டியதாக கூறப்படுகிறது. ஒரு பாடலாக இருந்தாலும் அதில் வரும் கருத்துக்களையும் வார்த்தைகளையும் கவனமாக கவனித்து மாற்றும் திறமை கொண்டு மாற்றியவர்தான் எம்ஜிஆர். அதனாலேயே இன்றும் மக்கள் மனதில் நின்று கொண்டிருக்கிறார்.